பேதுருன்னு சொன்னதும் உங்கள் மைண்டில் வர ஒரு சம்பவம் எது? ஏசப்பாவை யாருன்னே தெரியாதுன்னு சொன்னான், அதானே? பட் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சம்பவம் இருக்குது, இதை கவனமாக கேளுங்க. பேதுருவோட நிழல் பட்டா கூட வியாதிகள் மறையும்னு மக்கள் எல்லாரும் அவனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க நம்பின மாதிரியே வியாதியெல்லாம் மறைஞ்சுது. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த பெரிய பெரிய அதிகாரிகள் எல்லாரும் பேதுரு மேலே பொறாமப்பட்டு அவனையும் அவன் கூட இருந்தவங்களையும் ஜெயிலில் போடுறாங்க. அன்னைக்கு ராத்திரியே கர்த்தருடைய தூதன் சிறைச்சாலையில இருந்து அவங்கள வெளியே கொண்டு வந்தாரு. அப்போ அந்த தேவதூதன் என்ன சொன்னாரு தெரியுமா? இந்த ஜீவ வார்த்தைகளை எல்லாம் ஆலயத்துல போயிட்டு சொல்லுங்கன்னு சொன்னாரு. அவங்களும் அதே மாதிரி சர்ச்சில் போயிட்டு ஏசப்பாவை பத்தி பேசுனாங்க. இங்க நடக்கிற எதுவுமே தெரியாம அந்த அதிகாரிகள் எல்லாரும் பேதுருவையும் அவன் கூட இருந்தவங்களையும் கூட்டிட்டு வாங்க, அவங்கள கொஞ்சம் விசாரிக்கணும்னு சொன்னாங்க. அங்க போய் பார்த்தா ஜெயிலில் யாருமே இல்லை. அவங்க சர்ச்சில் இருக்காங்கன்னு தெரிஞ்சதும் அவங்கள விசாரணை பண்ண வர சொல்கிறாங்க. விசாரிச்சதுக்கு அப்புறமா அவங்கள நல்லா அடித்து இனி நீங்கள் இந்த ஏசப்பாவை பற்றி பேசவே கூடாதுன்னு வார்ன் பண்ணி அனுப்புகிறாங்க. நம்மளை இப்படி அவமானப்படுத்திட்டாங்களேன்னு பேதுரு கொஞ்சம் கூட வருத்தப்படவே இல்லை. அதுக்கு பதிலாக அவருக்காக தானே அவமானப்பட்டோன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக அந்த இடத்த விட்டு கிளம்புறாரு. டெய்லியும் ஏசப்பாவை பற்றி எல்லாருக்குமே சொன்னார். இதுதாங்க பேதுரு ஏசப்பா மேலே வச்சுருந்த உண்மையான அன்பு. இதே அன்பை தான் ஏசப்பா சிலுவையில் உங்களுக்காகவும் எனக்காகவும் கொடுத்தாங்க. நீங்கள் எப்போ உங்களோட அன்பை அவருக்காக கொடுக்க போறீங்க?